கோவையின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து உள்ள நிலையில் கோவை மாநகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் நான்கு அடிக்கும் மேல் உயர்ந்து உள்ளது. நடப்பாண்டில் முதல் முறையாக இந்த அளவு நீர்மட்டம் உயர்ந்து உள்ளது குறிப்பிடத்தக்கது. சிறுவாணி அடிவாரப் பகுதியில் எண்பத்தாறு மீ மீ மழையும் அணைக்கட்டு பகுதியில் நூற்றி ஏழு மீ மீ மழையும் பதிவாகி உள்ளது. நேற்று சுமார் இருபத்தாறு அடியாக இருந்த அணையின் நீர்மட்டம் இன்று முப்பது அடியாக உயர்ந்துள்ளது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் பன்னிரண்டு அடிக்கும் மேல் நீர்மட்டம் அதிகரித்து உள்ளது. மே இருபத்தி மூன்றாம் தேதி பதினெட்டு அடியாக இருந்த நீர்மட்டம் தற்போது முப்பது அடியாக உயர்ந்து உள்ளது. அணையின் முழு கொள்ளளவு நாற்பத்தி நான்கு அடியாக இருக்கும் நிலையில் மழை தொடர்ந்து பெய்தால் அணை விரைவில் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிறுவாணி அணை நீர் கோவை மாநகராட்சியின் இருபத்திரண்டு வார்டுகள், கோவை மாவட்ட மேற்கு பகுதிகளில் உள்ள கிராம ஊராட்சி மற்றும் பேரூராட்சிகளுக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக உள்ளது. தற்போது பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக சிறுவாணி அணையில் இருந்து தினமும் அறுபத்தி மூன்று எம் எல் நீர் திறந்து விடப்படுகிறது. அணை நீர்மட்டம் உயர்ந்து உள்ளதால் கோவை மக்களின் குடிநீர் தேவைக்கு இனிவரும் நாட்களில் தட்டுப்பாடு ஏற்படாது என எதிர்பார்க்கப்படுகிறது.